நண்பர்களே, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும், காவிரி தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுக்க பல இடங்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பல இடங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தான் Simbu வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன தெரிவிச்சிருந்தார் அப்படின்னா, ஏன் வந்து நம்ம போராடணும், ஏன் வந்து நம்ம சண்டை போடணும், கன்னட மக்கள் யாரு, நம்மளுடைய சகோதர சகோதரிகள் மாதிரி தான் அவங்க கிட்ட வந்து நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலே கண்டிப்பாக அவங்க தண்ணி கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு காவிரி பிரச்சனையை வச்சு அரசியல்வாதிகள் எல்லாருமே அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு Simbu வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். அதோட மட்டும் இல்லாமல் கன்னட மக்கள் எல்லாருமே தமிழர்களுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க, அந்த போட்டோவை சமூக வலைதளங்களில் வந்து பதிவிடுங்க அப்படின்னு நடிகர் Simbu வந்து கோரிக்கை வச்சிருந்தாரு. அவருடைய கோரிக்கையை ஏற்று கன்னட மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்து அந்த போட்டோக்களை சமூக வலைதளங்களில் வந்து பதிவிட்டிருந்தாங்க. Simbu ரசிகர்களுக்கும் இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இந்த நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா கன்னட நடிகரான அனந்தநாக் வந்து என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, ரஜினி மற்றும் கமல் இவங்க ரெண்டு பேரும் அரசியலுக்கு வந்த பொழுது அவங்க கிட்ட நான் நிறைய எதிர்பார்த்தேன், ஆனால் அந்த மாதிரி அவங்க எதுவுமே வந்து பண்ணலை. பழைய அரசியல்வாதிகள் மாதிரி தான் ரஜினி கமல் ரெண்டு பேருமே வந்து நடந்துக்கிறாங்க. ஆனால் Simbu வந்து வித்தியாசமான அணுகுமுறையை வந்து கையாளுறாரு. Simbu கிட்ட இருக்கக்கூடிய முதிர்ச்சியான அரசியல் ரஜினி கமல் இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே இல்லை. Simbu சொன்ன விஷயத்தை வந்து நான் வந்து ஆதரிக்கிறேன். தமிழர்கள் வந்து கன்னடர்களுக்கு வந்து எதிரி கிடையாது, ரெண்டு மாநிலத்தை சேர்ந்தவங்களும் வந்து சகோதர சகோதரிகளாக தான் பழகிட்டு வராங்க அப்படின்னு Simbu வை பற்றி அனந்தநாக் வந்து தெரிவிச்சிருக்காரு. அனந்தநாக் சொன்ன விஷயம் வந்து Simbu ரசிகர்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல சூப்பரான செய்திகளுக்கு ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.